நயினாருக்கு எதிரான சதி திட்டம் கையும் களவுமாக சிக்கிய முக்கிய புள்ளி தோளோடு தோளாக நின்ற அண்ணாமலை. தமிழக பாஜக தலைவராக NAINAR NAGENDRAN பொறுப்பேற்ற முதல் நாளே இப்படி செய்ய வேண்டுமா என முக்கிய புள்ளி ஒருவர் தனக்கு தலைவர் பதவி கிடைக்கவில்லை என்கிற ஆத்திரத்தில் அவருடைய பெண் ஆதரவாளரை வைத்து செய்த செயல், இதுபோன்ற ஆட்களை இன்னும் பாஜகவில் எப்படி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற கோபம் பாஜக தொண்டர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை மாற்றம் செய்ய போகிறார் என்கிற கோபம் பெரும்பாலான பாஜக தொண்டர்கள் மற்றும் பாஜக ஆதரவாளர்கள் மத்தியில் எழுந்தது. ஆனால் திராவிட கட்சி போன்று ஒருவர் உயிருடன் இருக்கும் வரை தலைவர் பதவியை இறுக்கி பிடித்து கொண்டு இருக்க முடியாது என்பது பாஜக விதி. அதனால் தன்னுடைய பதவிக்காலம் முடிந்தும் இன்றைய அரசியல் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு பாஜக தலைவராக மீண்டும் போட்டியிட விருப்பம் தெரிவிக்கவில்லை அண்ணாமலை. இந்த நிலையில் பழுத்த அனுபவம் உள்ள அரசியல் தலைவரான NAINAR NAGENDRAN தலைவராக பொறுப்பேற்பதற்கு முன்பே அவர் பேசிய எந்த மேடையிலும் அண்ணாமலையை விட்டு கொடுத்து பேச மாட்டார். அண்ணாமலையால் தான் பாஜக வளர்ச்சியடைந்தது, இதை மறுக்க முடியாது என பேசிய NAINAR NAGENDRAN பாஜக தலைவராக பொறுப்பேற்பதற்கு முன்பு கூட அண்ணாமலை அறிவுரையை ஏற்று கட்சியை வழிநடத்துவேன் என்று பேசினார். மேலும் பாஜக தலைவராக நயினார் பொறுப்பேற்ற உடனே புதிய செருப்பை அண்ணாமலையிடம் மேடையில் கொடுத்து இனி செருப்பு இல்லாமல் நடக்கக்கூடாது என NAINAR NAGENDRAN தெரிவிக்க, தலைவரே சொல்லிவிட்டார், அதை மறுக்க முடியாது என அண்ணாமலை செருப்பு அணிய தொடங்கினார். இப்படி பெருந்தன்மையாக அண்ணாமலையும் நயினாரும் நடந்து கொண்டது புதியதாக தலைவர் பொறுப்பேற்றுக் கொண்ட நயினார் நாகேந்திரனுக்கு தோளோடு தோளாக அண்ணாமலை இருப்பார் என்பது அம்பலமானது. இப்படி பாஜகவினர் மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் இருக்க, தூங்கா நகரைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகியின் பெண் ஆதரவாளர் ஒருவர் பிரபல ஊடகத்தின் வாயிலாக பாஜக மூத்த தலைவர்களை இழிவுபடுத்தும் விதத்திலும், குறிப்பாக பதவியேற்ற முதல் நாளே நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக தன்னுடைய உள்ளடி வேலையை தொடங்கி இருப்பது தெரியவந்துள்ளது. தமிழகத்தில் பிரபல ஊடகத்தில் பாஜக மாநில தலைவர் தேர்தல் முறையாக நடைபெறவில்லை என்றும், மதுரையைச் சேர்ந்த அந்த முக்கிய புள்ளியின் விருப்ப மனு வாங்கப்படவில்லை என்றும், மேலும் நயினார் நாகேந்திரனை குறைத்து மதிப்பிட்டும் அந்த கட்சி தொண்டர்களால் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு பல குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகி இருக்கும் அந்த தூங்கா நகரைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகியை தூக்கி பிடித்தும் செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அந்த தூங்கா நகரைச் சேர்ந்த அந்த பாஜக முக்கிய புள்ளி பாஜக தலைவருக்கான விருப்ப மனுவும் தீவிர உறுப்பினர் படிவமும் அந்த கையில் இருந்தது எப்படி அந்த பிரபல ஊடகத்தின் கைக்கு சென்றது? அந்த வகையில் இவரே அவருடைய பெண் ஆதரவாளரிடம் தெரிவித்து அந்த பிரபல ஊடகத்தின் மூலம் நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக செய்தியை போடச் சொன்னாரா என்கிற சந்தேகத்தை எழுப்பி வருகிறார்கள் பாஜக தொண்டர்கள். இந்த நிலையில் பாஜகவின் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாகவும் இதற்கு முன்பு இருந்த பாஜக மாநில தலைவர்கள் மற்றும் தற்பொழுது புதியதாக பொறுப்பேற்றுள்ள தலைவர்களுக்கு எதிராக உள்ளடி வேலை செய்யும் இதுபோன்ற சில்லறை புத்தி கொண்டவர்களை பாஜகவிலிருந்து தூக்கி எறிய வேண்டும் என்பதே பாஜக தொண்டர்களின் கோரிக்கையாக உள்ளது.
உங்கள் Dinaseval.